என் செல்ல குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற ஒரு பெண்ணை அடையாளம் காட்டி கொடுக்க இன்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து வருகின்ற போது எங்கே எப்படி எங்கிருந்து சமாளிக்க முடியும் என்று தெரியாமல் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் ஒரு காரத்தை நான் முதலில் உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் என்றால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷத்தை நீ உணர்ந்து கொள்வாயல்லவா? உன்னிடத்தில் தெரிவிக்கத்தான் இன்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உன்னை மிகுந்த ஆளாக்கிய போதெல்லாம் துவண்டு விடாமல் சற்றென்று ஒரு சில மாற்றம் உனக்கு விழுந்ததுதான் அம்மாவிற்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்தது. என் பிள்ளை எத்தனையோ துன்பத்திலும் துயரத்திலும் இருந்து இந்த வாழ்க்கையை காத்த போதெல்லாம் அம்மாவின் உறுதுணை உனக்கு இருக்கிறது என்று புரிந்து கொண்ட நீ சற்றென்று ஒரு துரோகத்தினால் மனமுடைந்து காணப்படுகின்றாய். என் பிள்ளையே, நினைக்கின்றாய் இந்த துரோகத்திற்கெல்லாம் காரணம் நாம் தான், நாம் செய்த விஷயங்கள் தான் என்று. ஏனென்றால் நாம் நடந்து கொள்கின்ற விதத்தில் தானே மற்றவர்கள் நம்மிடத்தில் நடந்து கொள்வார்கள் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளை, உன் பக்கம் எந்த தவறுமே இல்லை என்பதை நீ புரிந்து கொண்ட பிறகுதான் இந்த வராகி உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று நடந்த இந்த துரோகத்திற்கு எந்த விதத்திலும் நீ பொறுப்பு கிடையாது. நீ உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு இத்தனை கஷ்டங்களையும் கொடுத்து விட்ட இந்த பெண்தான் அத்தனைக்கும் காரணமாக இருக்கின்றாள். நீயோ யாரிடத்திலும் மனம் நோகாமல் பேச வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளை, யாரையும் எந்த ஒரு வார்த்தைகளிலும் நான் சொல்லிவிட்டோம் என்றால் அவர்களின் மனது மிகுந்த வேதனைப்படுமோ என்று சொல்லி யாரையும் பார்த்து எந்த வார்த்தைகளும் பேசாமல் இருக்கின்ற உன் வாழ்க்கையில் உன்னை பார்த்து இவர்கள் இந்த விஷயம்தான் நிச்சயமாக மனதிற்குள் வேதனையை கொடுத்த ஒரு விஷயம். அன்று உன்னிடத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய உதவியை பெற்ற அந்த பெண் உன் இல்லத்தின் அருகில் இருக்கின்ற இந்த பெண். இந்த பெண்ணினுடைய அடையாளத்தை நான் உனக்கு சொல்லி கொடுக்கும்போது நிச்சயமாக அவளின் பெயரை நீ தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, அவர்களை சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் இவர்களுக்கு நல்லபடியாக நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அது உண்மையில் இவர்களுக்கு ஒரு அவசரம். என் பிள்ளை வரும்போதெல்லாம் ஒரு பிரச்சனை என்று வரும்போதெல்லாம் எக்காரணம் கொன்றும் அவர்கள் இவர்கள் என்று எந்த ஒரு உதவியும் செய்ய போவதில்லை. ஒரு சிறு துளி அளவு கூட இவர்களை திரும்பி பார்க்க போவதில்லை. ஆனால் அவர்களுக்கு கஷ்டமான சூழ்நிலையில் அத்தனை உதவிகளும் செய்திருக்கின்றாய். நான் நேரடியாகவே சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கின்ற இந்த பெண் அவளின் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் நன்றி விசுவாசமாக உள்ளவராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரினுடைய விசுவாசம் எப்படிப்பட்டது என்று தெரியுமா? உங்களால் அவருடைய தேவைக்காக பயன்படுத்தி கொண்டார்கள். அவர்களின் குடும்பத்திற்காக அவர்களிடம் இருக்கின்ற உன்னை பற்றி உன் இல்லத்தில் இருப்பவர்களை பற்றியும் தேவையில்லாத வார்த்தைகளை உதித்து கொண்டே இருக்கின்றார்கள். இவர்கள் கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு நாளை அவசரம் என்றால் கூட தான் நீதான் தேவைப்படும். அதை மனதில் சற்று யோசிக்காமல் உனக்கு உன்னுடைய குடும்பத்திற்கும் அத்தனை தீய விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இவர்களுடைய குடும்பத்திற்கு நீ செய்த நன்மைகள் ஏராளம். இவர்களுக்கெல்லாம் ஒரு பாவம் வந்து சேர்ந்து விடுகிறது. அதையும் நான் உனக்கு சொல்லியிருக்கின்றேன். என் பிள்ளையே, அவர்களின் குடும்பத்தில் ஒரு முக்கியமான ஒரு உயிர் போன நேரத்தில் என் குழந்தை நீ உன் குடும்பத்தில் இருப்பவர்கள்தான் அவர்களுக்கு உதவியை செய்தார்கள். ஆனால் அருகிலிருந்து அவர்களை பார்க்க கூட யாரும் இல்லை. அந்த நேரத்தில் அந்த பாக்கியம் உனக்கு கிடைத்தது என்பதுதான் உண்மை. நீதான் அவர்களுக்கு அத்தனை உதவிகளையும் செய்து கொடுத்தாய். ஆனாலும் அதை கூட மனதிற்குள் நன்றியோடு நினைக்காமல் உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் மிகுந்த கஷ்டங்களை கொடுக்க இப்போது அவர்கள் துணிந்து விட்டார்கள். இந்த விஷயம்தான் உண்மையில் இவர்கள் மனிதனாக இருப்பதற்கே தகுதியற்றவர்கள் என்பதை எடுத்து காட்டுகின்றது. இனி ஒரு நாளும் இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்கள் எதுவுமே நடக்காது. எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்து ஒரு நாள் இவர்கள் நிச்சயமாக வேதனைப்படுவார்கள். யார் உண்மையானவர்கள், யார் நமக்கு உண்மையில் உதவி செய்தவர்கள், யாரை நமக்கு இத்தனை காலமும் காயப்படுத்தினோம் என்பதை எல்லாம் அவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை அவர்களுக்கு என்னவோ கஷ்டத்தை கொடுத்து விட்டதாக நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ அவர்களுக்கு அன்று உதவவில்லை என்றால் இந்த நிலையில் கூட அவர்கள் நிச்சயமாக இருந்திருக்க மாட்டார்கள். இனியும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் எந்த காலத்திலும் அவர்கள் திருந்த மாட்டார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, இல்லாத ஒரு நிலை அவர்களுக்கு வந்து விடுவார்கள். என் பிள்ளை, இந்த வாழ்க்கை அவர்களுக்கு நீ தந்திருக்கின்ற சில நன்மைகளில் ஒன்றுதான். உன்னுடைய நட்பு அவர்கள் எவ்வளவு கெடுதல்களை செய்த பிறகும் கூட அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நீ நன்மையைத்தான் யோசிக்கின்றாய். என்னுடைய பிள்ளையினுடைய மனது அத்தனை நல்ல மனதல்லவா? என் பிள்ளை யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைக்காது கிடையாது. தன்னிடத்தில் உதவிக்கென்று வருபவர்களுக்கு அத்தனை உதவிகளையும் நீ செய்து கொடுத்திருக்கின்றாய். நீ செய்திருக்கின்ற அந்த உதவிகள் இவர்களை வாழ்க்கையில் எந்த ஒரு அளவிற்கு மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு கஷ்டங்களை தான் கொடுக்க தூண்டிருக்கின்றது. இவர்களுடைய எண்ணங்கள் எதுவுமே தெளிவாக இல்லை. இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைத்த விஷயங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கத்தான் செய்கின்றது. இன்னும் இதிலிருந்து இத்தனை நன்மைகளையும் உன்னிடத்தில் பெற்றுக்கொள்ள இவர்கள் உனக்கு சிறுதுளி அளவு நல்லதை நினைக்க தயாராக இல்லை. உன்னை சுற்றி வருகின்ற நல்ல விஷயங்களை கூட தட்டிவிடதான் இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். உன்னை சுற்றி நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் இவர்கள் தேவையில்லாததை சொல்லி அதை முடித்துவிடதான் நினைக்கின்றார்கள். உன்னிடத்தில் பேசும்போது கூட உள் குத்தி வைத்து பேசுவது போல உள் ஒன்றும் புறம் ஒன்றுமாகத்தான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நீ இனிமேலாவது இந்த வாழ்க்கையை நீ வாழ பழகிவிடு. இவர்களின் மீது நம்பிக்கை வைப்பதை நிறுத்திவிட்டு தேவையில்லாத விஷயங்களை செய்கின்ற இவர்களுக்கு ஒரு நாளும் நீ நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியமில்லை என்பதை புரிந்து கொண்டு இனியாவது நீ இது போன்ற இவர்களிடத்தில் நீ சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற சில நல்ல விஷயங்களை இவர்கள் தடுத்து நிறுத்தி விடுகின்றார்கள். இதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கு. என்றென்றும் இந்த வாழ்க்கை உன்னை உனக்கான நன்மைகளை சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் உனக்கு எப்போதுமே நன்மைகள் நடக்கும். இவர்கள் எண்ணியது போல அல்ல, தெய்வம் உனக்கானதை சர்வ நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். இவர்கள் எண்ணியது போல உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தது, ஆனால் நீ தெய்வத்தின் அருளை பெற்று இந்த வாழ்க்கையை நல்ல நிலைக்கு நீ வரப்போகின்றாய். அதனால் இந்த பெண்ணிடத்தில் எப்போதுமே நீ கவனமாக இருந்து கொண்டே இரு. அவர்களின் புகைப்படத்தையோ பெயரையோ இப்போது நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் நீ அவள் யார் என்று தெரிந்து கொண்டாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழு மனதோடு உண்டு. எல்லாம் என் குழந்தைக்கு நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.